புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழாவுக்கான முன் ஏற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் வருகின்ற 26ஆம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளதையொட்டி புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் சார்பில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்திற்கான முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் வருகின்ற 26ஆம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இதில் கலெக்டர் அருணா தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்த உள்ளார். விழாவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதற்கான மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற உள்ளது. தற்போது அணிவகுப்பு மரியாதைக்கான பயிற்சியும் போலீசார் தொடங்கியுள்ளனர். விழாவுக்கு முன்னதாக ஓரிரு நாளில் அணிவகுப்பு மரியாதை ஒத்திகை நடைபெற உள்ளது. இதேபோல மைதானத்தில் விழா பந்தல் அமைக்கும் பணி தொடங்கியது. முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் அமர்வுக்கான விழா பந்தல் அமைப்பதற்கான வேலைகளும் தீவிரமடைந்துள்ளது. இதேபோல் மைதானத்தில் தூய்மை பணி நேற்று முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய கொடி கம்பத்தை சுத்தம் செய்து வர்ணம் பூசுவதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழாவுக்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.